மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
MaayanMayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். MaayanMayam கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வருட காலமாக உங்கள் நலன் பொருட்டு இறையர்களாலும் குருவர்களாலும் Chozhi prasannam சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒவ்வொரு காலகட்டத்தையும் நாம் கடந்து தான் வர வேண்டும். அந்த காலம் கட்டம் என்பதெல்லாம் நவகிரகங்கள் நமக்கு வகுத்து தருகிற வழி தான். நமக்கு நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, ஆனாலும் இது நம்ம வந்து கண்ணுக்கு தெரியாமல் நம்ம இயக்கி கொண்டு தான் இருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகுவாகட்டும், சனி பகவானாகட்டும், குருவாகட்டும், இவைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு மாற்றம் தான். குரு பயிற்சியோ சனி பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ நம்மை கடந்து விட்டாலும் இருந்தாலும் கூட குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிலை, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிலையிலிருந்து அவர் வக்ர நிவர்த்தி அடைகின்ற ஒரு காலகட்டம் தான். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் குரு பகவானுடைய வக்ர பயிற்சி, குரு பகவானுடைய வக்ர பயிற்சி காரணம் சொல்கிறதுக்கு தான் இருக்குங்க. இதெல்லாம் நாம் காத்திருக்க வேண்டும். சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டிற்கும் கடுமையான ஒரு சத்துருக்களுக்கும் இடையிலே நாம் போராடித்தான் வந்து கொண்டிருக்கின்றோம். நிம்மதியற்ற ஒரு வாழ்வை தான் சம்பாதித்து வருகின்றோம். வாழ்க்கைங்கிற ஒரு போராட்டத்தை நாம் கடந்து வந்து தானே ஆக வேண்டும். பிறந்து விட்டோம். வாழ்கின்ற காலத்தில் ஒவ்வொரு மனிதனும் அந்த நிம்மதியான சந்தோஷமான தருணத்தை ஏங்கி தானே இருக்கின்றோம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது எத்தனையோ நதிகளில் நீராடி விட்டோம், எத்தனையோ ஆலய கதவுகளை தட்டிவிட்டோம், எத்தனையோ பரிகாரங்களை செய்து கழித்து விட்டோம். ஆனாலும் காத்திருக்கிறோம் அல்லவா ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு தான் குரு. குரு பகவானை பொறுத்தவரை என்னுடைய அனுபவத்தில் குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை என்றே சொல்வார்கள். அந்த வகையில் அந்த குருவினுடைய பார்வையினுடைய பலம் இருக்கே பப்பா, எத்தனை வேதனைகளும் துன்பங்களையும் மட்டுமல்ல எத்தனை விதமான எதிர்ப்புகளையும் நிர்மூலமாக்கிவிடும். நம் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியது. சராசரி மனிதனை உன்னத நிலையை நோக்கி உயர்த்துகின்ற சக்தியும் இந்த குருவினுடைய பார்வைக்கு தான் உண்டு. ஒரு மனிதனை எதை இழந்தாலும் திரும்ப பெற்று விடலாம். ஆனால் குருவை வந்து நம்ம வாழ்க்கையில் கிடைப்பதே ஒரு பாக்கியம் தானே. அதனால தான் அந்த குரு பார்வைக்கு அவ்வளோ சிறப்பு. அந்த வகையில் பார்க்கும்போது குரு வக்ர பயிற்சி குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகின்றார். 9-10-2024 முதல் 4-2-2025 வரை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 119 நாட்கள் தான். குறுகிய காலமாக இருந்தாலும் இந்த குரு வக்ர பயிற்சி பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றத்தை தரும். ஆனால் கண்டிப்பாக தரும். என்னுடைய அனுபவத்தில் மற்ற ஒரு கிரகத்துடைய பயிற்சி மட்டுமே, ஒரு கிரகத்தினுடைய வக்ர பயிற்சி மட்டுமே நம் வாழ்வை புரட்டி போட்டு விடுமானால் மற்ற கிரகங்களுடைய நிலையை நம்ம பார்க்கணும். அதை தான் Chozhi prasannam சொல்ல போகின்றேன். அந்த வகையில் இந்த குரு வக்ர பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம Chozhi prasannam பார்க்கலாம். MaayanMayam தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அந்த புண்ணிய பலம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும் என்று இறைவனை பிரார்த்தனை தொடர்கிறேன்.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த குரு வக்ர பெயர்ச்சி கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திர 2, 3, 4 அஸ்தம் சித்திரை. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் 4 7க்கு உடையவர் என்று சொல்வார்கள். அந்த 4 7க்கு உடைய கன்னிராசியில் இருக்கக்கூடிய 4 7க்கு உடைய குரு பகவானுடைய இந்த வக்ர பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தால் ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம். கலங்கி போய் கண்ணீர் சிந்திய நம் வாழ்வுக்கு, தடுமாறி நம்முடைய வாழ்வுக்கு ஒரு நிம்மதியான நிலையான இடத்தை தருமான கண்டிப்பாக தரும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அவர் இருக்கின்ற இடம் 9. 9ஐ பொறுத்தவரை 9ல் குரு பாக்கியபாவத்தில் இருக்கின்றார். அதே நேரத்தில் இருந்தால் மட்டும் போதுமா? அந்த கருணையான பார்வை, அந்த பலம் வாய்ந்த பார்வை, அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை தரக்கூடிய பார்வை குருவின் பார்வை. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வை பார்த்தீங்கன்னா 5, 7, 9 அந்த 3 பார்வை தாங்க. இந்த 3 பார்வை கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் 1ஆம் 1இல் படுகிறது. 5ஆம் பார்வை பொறுத்த வரைக்கும் 1ஆம் வீடு சுயபாவத்தில் பெறுகிறது. கன்னிராசியில் சுயபாவத்திலே பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புங்க. நாம் வாழ்வில் எதையெல்லாம் இழந்தோமோ என்று, பொண்ணை இழந்திருக்கலாம், மண்ணை இழந்திருக்கலாம், பெண்ணை இழந்திருக்கலாம், குறுகிய காலம்தான். இழந்த அத்தனையும் திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம். நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு அடி மண்ணாவது நமக்கு சொந்தம் இல்லையே, ஒரு பொட்டு தங்கம் கூட இல்லையே, ஒரு நல்ல திருமண வாழ்வு அமையவில்லையே, திருமண வாழ்வு அமைந்தாலும் சிறப்பாக அமையவில்லை என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் கன்னிராசி இருக்கக்கூடிய குரு பகவானுடைய 5ஆம் பார்வை அந்த சுயபாவத்தில் படுவதனால நல்ல மாற்றத்தை பெறப்போகிறோம். இதுக்கெல்லாம் ஒரு தடை, இதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை, ஒரு காரியத்தில் தொழிலில் ஒரு முயற்சி எடுத்தால் கடுமையான போராட்டம், கவலையே பட வேண்டாம். கடுமையான போராட்டமாக இருந்தாலும் கூட இறுதி வெற்றி உங்களுக்குத்தான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு நல்ல முன்னேற்றத்தை, ஒரு மனோ திடத்தை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை என்னை பொறுத்தவரை குரு பகவானுடைய 5ஆம் பார்வை 1ஆம் வீடு சுயபாவத்தில் படுகிறது. அதே நேரத்தில் குரு பகவானுடைய 7ஆம் பார்வை என்று சொல்லக்கூடிய ஒரு பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த பார்வை கன்னிராசியை பொறுத்த 3ஆம் வீட்டில் முயற்சி பாவம்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுடைய முயற்சி, ஒரு மனிதன் முயற்சிக்கிறான், எதில் முயற்சிக்கிறான்? பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முயற்சிப்பான், தொழிலில் முயற்சிப்பான், இழந்ததை திரும்ப பெறுவதில் முயற்சிப்பான், இழந்து விடாமல் இருப்பதற்கு முயற்சிப்பான். அது ஒரு முயற்சி. திருமண வாழ்வை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்து திருமணமாக இருந்தாலும் கடுமையான போராட்டம். அதை அடைவதற்கு எத்தனை பிரச்சனைகளை சந்தித்தீர்கள், கவலையே பட வேண்டாம். காலம் கடந்தாலும் ஒரு நல்ல திருமண வாழ்வு அமையும். ஒரு நல்ல திருமண வாழ்வு அமைந்தாலும் அந்த திருமணம் நல்ல முறையில் அமையும். திருமணம் அமைந்தால் மட்டும் போதுமா? அந்த திருமணம் பிரச்சனை இல்லாமல் இருக்க வேண்டுமா? அதற்கான முயற்சி. கணவன் மனைவிக்குள்ள கடுமையான மன ரீதியான பிரச்சனைகளை சந்தித்து ஒருவர் ஒருவர் பிரிந்து செல்கிற ஒரு நிலை இருந்தாலும் கூட ஒற்றுமையாக செய்யக்கூடிய முயற்சியிலே வெற்றி. ஒரு நல்ல ஒரு தொழிலுங்க, அந்த தொழிலை நல்ல முறையில் அமைப்பதற்கான ஒரு முயற்சி. ஒரு வேலை அரசு துறையில் ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஏன்னா செவ்வாய் பயிற்சியும் இந்த காலகட்டத்தில் நடைபெறுவதனால, சூரியன் பயிற்சியும் இந்த காலகட்டத்தில் நடைபெறுவதனால, இரண்டு பலம் வாய்ந்த கிரகங்களும் சிறப்பாக இருப்பதனால தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியும் வெற்றி தரும். சுய தொழிலாக இருக்கலாம், இல்லை அரசு துறையாக இருக்கலாம், இல்லை பொதுவாக ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறதா கூட இருக்கலாம். அந்த முயற்சிகள் இழுபறியாக இருந்த நிலை மாறி நல்ல வெற்றியை தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். அந்த முயற்சி தொழிலில் மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையில் மட்டும் இல்லைங்க, கனவுகள்னு சொல்லுவாங்க. நம்ம கனவு காண்பது அது அப்துல் கலாம் சொல்லுவார்கள், கனவு காண வேண்டும். நான் காணுகின்ற கனவு தொழில் ரீதியாக ஒரு வெற்றியை நோக்கி நகரணும்னா அந்த வெற்றிக்கு சரியான தருணம் இந்த தருணம் தான். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த 7ஆம் பார்வை 3ஆம் வீடு முயற்சி பாவத்தில் பயன்படுறதுனால உங்களுடைய முயற்சி பலிதமாகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். தொட்டதற்கெல்லாம் தொடை, தட்டதற்கெல்லாம் தடங்களை சந்தித்த இந்த வாழ்க்கையில் அந்த தடை நீங்கி நல்ல முயற்சி பெறுவதற்கான ஒரு நல்ல குருவை தேடுதல் கூட ஒரு நல்ல முயற்சி தாங்க. ஒரு நல்ல குருவை தேடுதல், ஒரு நல்ல வித்தை கற்றுக்கொள்வதற்கு, ஒரு நல்ல பாடம் படிப்பதற்கு, இழந்ததை திரும்ப பெறுவதற்கு கவலைப்பட வேண்டாம். சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு தலைமறைவு வாழ்க்கை வாழ்வாங்க, திரும்ப குடும்பத்தோடு நல்ல முறையில் வாழ்வு என்று போராடுவார்கள். சிலரெல்லாம் வெளிநாடு சென்று வாழ்வார்கள். நம்மளுடைய மனதுக்கு ஏற்ற வேலை கிடைக்க வேண்டிய கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல முயற்சியின் மூலமாக அற்புதமான வாழ்வை ஒரு மனிதனுக்கு இது வேணுங்க. அதுவும் இந்த குருவினோட இந்த 7ஆம் பார்வைப்படுகின்ற ஒரு அற்புதமான கால கன்னிராசி கொடுத்து வைத்தவர்கள் என்றே சொல்வேன். கவலையே பட வேண்டாம். சிந்திய கண்ணீருக்கு ஒரு நல்ல மாற்றம். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கன்னிராசியிலே இருக்கக்கூடியவர்கள் அற்புதமான ஒரு நிலை தான். ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கு அந்த 4 7க்கு உடையவர். அந்த வகையில் பார்க்கும் பொழுது குரு பகவானுடைய இந்த 7ஆம் பார்வை முயற்சி பாவத்தில் படிவது அற்புதமான மாற்றத்தை தரும். குறிப்பாக சொல்லப்போனால் குரு பகவானுடைய 9ஆம் பார்வை, இதுக்கு தானே காத்திருந்தோம் என்று சொல்வதை போல அந்த 5ஆம் வீட்டில் படுதுங்க. 5 5இல் படுவதனால குழந்தை பாவம் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல அதாவது திருமணமானால் மட்டும் போகாதுங்க. ஒரு திருமணம் ஆயிடுச்சு, அது வந்து பொருளாதார ரீதியாக இரண்டு பேரும் சந்திக்கிற ஒரு காலத்துலலாம் திருமண உறவு 10 பொருத்தம் பார்ப்பாங்க, 2 தள்ளி 8வது இருக்கான்னு பார்ப்பாங்க. இன்றைய காலகட்டத்தில் பண பொருத்தம் மட்டுமே தீர்மானிக்கின்றது, மனப்பொருத்தம் மட்டுமே தீர்மானிக்கும். இந்த மனப்பொருத்தம் பணப்பொருத்தம் ஒரு காலகட்டத்தில் செயலென்று போய்விடுகின்றது. அந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவை சந்திக்கின்ற சூழ்நிலையை சந்திக்கின்றார். கவலையப்பட வேண்டாம். அதுக்கு காரணம் என்னுடைய அனுபவத்தில் பொருத்தம் உடலிலும் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும். அதாவது கணவன் மனைவி உறவு அந்த காமத்தை வெல்லணும்னா அந்த உறவு வேணுங்க.
அதாவது இவன் மனைவியின் துணையோடு தானே காமத்தை வென்றாக வேண்டுங்கிறார். அந்த வகையில் பார்க்கும்போது என்னுடைய அனுபவம் வெறும் ஜோதிடம் சொன்னால் மட்டும் போகாது. இந்த கணவன் மனைவிக்குள்ள அந்த அந்யோன்யன்னு சொல்லக்கூடிய அந்த அந்யோன்யத்தினுடைய வெளிப்பாடு என்னங்க? குழந்தை தானங்க. என்னுடைய வாழ்வில் சந்தித்திருக்கேங்க. உயர்ந்த படிப்பில் இருந்தாலும் நிறைய கல்விகளை கற்றாலும் கொடிக்கொடிக்கல செல்வம் இருந்தாலும் அது வாழை கூட கன்றை ஈன்றது தான் செல்கின்றது. அந்த வகையில் ஒரு குழந்தை, அது ஒரு சந்தர்ப்பம், அருமையான சந்தர்ப்பம். குடும்பத்தில் அது வம்சம்னு சொல்லுவாங்க. அந்த வம்ச வளர்ச்சியை தருகின்ற அருமையான பாவத்தில் குருவின் பார்வைப்படுவதனால சிலருக்கெல்லாம் மழலை அது வருகின்ற தங்குகின்ற ஒரு அருமையான சிலருக்கெல்லாம் அந்த குழந்தை கருவில் தங்கியே கலங்கி போய் விடுவார்கள். ஒரு பெண் படுகின்ற வேதனைக்கு எதுவுமே இல்லை. ஒரு பெண் எப்போ சிறப்படைகிறான்னா தாய்மை அடையும் பொழுது அந்த தாய்மையின் பெருமையை தரக்கூடியதுதான் குரு பகவானுடைய அந்த 9ஆம் பார்வை 5ஆம் வீடாகிய குழந்தை பாவத்தில் படுவதனால கன்னிராசிக்காரர் ஒரு நல்ல மாற்றம், ஒரு முன்னேற்றம். அது மட்டும் கிடையாதுங்க, பிள்ளைகளால் ஏற்பட்ட அவமானங்களாக இருக்கட்டும், பிள்ளைகளால் வருகின்ற பிரச்சனைகளாக தீர்ந்து நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். பார்த்தீர்களா? இந்த குருவினுடைய வக்ர பயிற்சி சுயபாவம். என்னை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய 5, 7, 9ஆம் பார்வை, அதாவது சுயபாவம், முயற்சி பாவம், குழந்தை பாவம் என்று சொல்லக்கூடிய வாழ்வையிலே நிம்மதி தருகின்ற பாவத்தின் மீது படிவதனால நல்ல ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷமான தருணம் இது. அதே நேரத்தில் மனோபலம் இருந்தால் மட்டும் தெய்வ பலமும் வேணும். தெய்வ பலம் அதான் நவகிரகங்களுடைய குரு யாருன்னு பார்த்தா குரு தட்சிணாமூர்த்தின்னு சொன்னாலும் கூட பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தான். தமிழ்நாட்டில் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் குரு பகவான் பிரகஸ்பதிக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். அந்த ஆலயம் சென்று குரு பகவானை வழிபாடு செய்வீர்கள்னா ஒரே ஒரு விளக்கு ஏற்றுங்க. அவருடைய பார்வை உங்கள் மேலே படுகிற மாதிரி ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க. மனைவியை அழைத்து செல்லுங்கள், பிள்ளைகளை அழைத்து செல்லுங்கள். நீங்கள் சென்று அந்த குருவுடைய நேர் பார்வையில் ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க. ஏதோ வந்தோம் விளக்கேற்றணும்னு கலைந்து போகாமல் அந்த பிரகஸ்பதியுடைய பார்வை உங்கள் மீது படியுமானால் அவருக்கு ஒரு மஞ்ச வஸ்திரம் கொண்டகல்ல மாலை சாத்துவீர்களானால் என்னை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே கூறுவேன்.